நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சிறுவர்கள் இயேசுவுக்கே என்கிற இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவர் நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இதற்கு ஆதாரமாய் நாம் இன்றைய தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதல் வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. சிறுவர்கள் சிறு வயதிலிருந்தே ஆண்டவருக்கு ஏற்ற வழியிலே அவர்கள் நடக்க வேண்டும். ஒவ்வொரு திருச்சபையாருடைய மிக முக்கியமான கடமை அது. புதிய தலைமுறைகள் சிறுவர்களை சிறு வயதிலேயே நேரான பாதையிலே சரியான சத்தியத்திலே அவர்களை நாம் நடத்திவிட்டால் முதிர் வயதிலும் அவர்கள் அதை விடாதிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு அருமையான ஊழியக்காரர் ஒருவர் சொன்னார், பேதுருவை பார்த்த ஆண்டவர் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயா என்றுதான் முதலாவது கேட்டார். ஆடுகளை மேய்ப்பாயா என்று அதன் பிறகுதான் கேட்டார். அப்படின்னால் ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தினை முதன்மையாய் அவர் வைத்திருக்கிறது சிறுவர்களைத்தான் என்று ஒரு அழகான விளக்கம் சொன்னார். மகிழ்ச்சியாய் இருந்தது. உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு. திரண்ட தண்ணீர்கள், திரளான தண்ணீர் என்று வேதத்தில் ஆத்துமாக்களை குறித்து தான் தண்ணீர் என்று ஒப்புமையாய் குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ உன் உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். இந்த வசனத்தையும் கூட சிறுவர்கள் ஆண்டவருக்குள்ள வழியிலே நடத்துவதற்கான ஒரு வசனமாய் நாம் எடுத்துக்கொள்ளலாம். சிறுவர்களுக்கு நடுவிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் விதைக்கும் பொழுது அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை பார்க்க போகிறோம். நாங்கள் ஐந்து ஆறு பேர் வாலிபர்களாய் ஆண்டவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ரெண்டாம் தேதி மாலையிலே நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம். ஓராண்டு காலம் எங்களுடைய கிராமத்திலே தெரு தெருவாய் நின்று வீடு வீடாய் போய் ஜெபிக்க தெருவிலே நின்று அவருடைய வருகையை குறித்து பேச ஆரம்பித்தோம். நாட்கள் கடந்து சென்றது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாய் தாலந்துகள் கொடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். அதில் ஒரு சகோதரன் அருள் தங்கராஜ் என்று நம்முடைய திருநெல்வேலி திருமண்டலத்தின் சிறுவர் ஊழியத்திலே மிக வல்லமையாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். இப்பொழுது அவர்கள் ஓய்வு பெற்று விட்டார்கள். அவர்கள் ஓய்வு பெற்றாலும் கூட இன்றும் அந்த சிறுவர் ஊழியத்தை முதன்மையாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அந்த அளவுக்கு அவரை பயன்படுத்துகிறார். அவருக்கு அதற்கென்றே நிறைய தாலந்துகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆக ஊழியத்தின் வெவ்வேறு பணிகளின் நிமித்தம் நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்று விட்டாலும் இன்று வரை நாங்கள் ஒன்றாய் தான் இருக்கிறோம். பல வருடங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஒன்று என்று நினைக்கிறேன், ஆலங்குளம் பகுதியிலே ஒரு தேவ மனிதர் ஒரு ஊழியர் செய்தார். அவர் தன்னுடைய ஜனவரி ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனைக்கு என்னை செய்தி அளிக்க அழைத்திருந்தார். நானும் போயிருந்தேன். செய்திக்கு முன்பாக பாடல், ஆராதனை, ஜெபக்குறிப்பு எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. செய்திக்கு முன்பாக சாட்சி வேலை என்று ஒரு வேலை வைத்தார்கள். அநேகர் சாட்சி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு சகோதரர் அவர் வந்து சாட்சி சொல்லும் பொழுது அவர் இவ்விதமாய் சொன்னார், நான் இந்த நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலை பள்ளியில் தான் படித்தேன். நான் ஆறாவது வகுப்பு ஏழாவது வகுப்பு படிக்கும் பொழுது சிறுவர் ஊழியத்திலிருந்து அண்ணன்மார் வந்து எங்களுக்கு பாட்டு கதையெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு நாள் அருள் தங்கராஜ் அண்ணன் கதை சொல்லி கொண்டிருந்த பொழுது என் உள்ளம் உடைந்தது. இயேசு கிறிஸ்துவுக்கு என்னை அர்ப்பணித்தேன். ஆனால் நான் இன்றைக்கு சிறு பையன், எனக்கு ரொம்ப தெரியாது. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவனும் இல்லை. ஆனால் நாட்கள் போய்விட்டது. அப்பப்போ இயேசுவை நான் மனதிலே நினைத்து கொள்வேன். என்னுடைய பரீட்சை நேரங்களிலே அவரிடத்தில் ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். இப்படியே என் வாழ்க்கை வந்து கொண்டே இருந்தது. வாலிபனாய் வந்த பொழுது, கிறிஸ்தவ கூட்டங்களுக்கு நான் சென்ற பொழுது இன்னும் அதிகமாய் ஆண்டவரை அறிந்து கொண்டேன். வேதத்தை கையில் எடுத்தேன். ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்தேன். எனக்கு திருமணமானது. நானும் என் மனைவியும் இப்பொழுது ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு, அநேக வருடங்களுக்கு நாட்களுக்கு பிறகு அதனுடைய பலனை காண்பாய். ஆம், எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆகவேதான் திருமண்டலங்கள் சிஎஸ்ஐ திருச்சபைகளிலே சிறுவர் ஊழியத்திற்கு அதிக பணம் செலவழித்து அதிக அக்கறை செலுத்தி திருச்சபைகளிலே வருகிற கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலிருந்தே அவர்களை கிறிஸ்தவ வழியிலே நடத்துகிறார்கள்.
கன்னியாகுமரி டயசிஸ் இருக்கிறது. மற்றெந்த திருமண்டலத்தையும் விட சிறப்பாக சிறுவர் ஊழியம் நடைபெறுகிறது என்றால் அது கன்னியாகுமரி டயசிஸ் ஒரு உதாரணமாய் சொல்லலாம். மற்ற எல்லா திருமண்டலங்களிலும் இதே போல சிறுவர் ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வருடா வருடம் மே மாதம் வந்துவிட்டால் விடுமுறை வேதாகம பள்ளி, வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல் விபிஎஸ் என்று பத்து நாட்கள் நடத்தப்படும். சிறு வயதிலே நான் அதிலே படித்திருக்கிறேன். பிறகு வாலிப வயதிலே வரும்பொழுது அதிலே நான் டீச்சராய் அந்த விபிஎஸ் ஊழியத்திலே டைரக்டராக இருந்திருக்கிறேன். இந்த சிறு வயதிலே கற்றுக்கொள்ளுகிற அந்த பாடங்கள், அன்றைக்கு சொல்லித்தந்த சம்பவங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே எழுபத்தி ஐந்துகளிலே நான் படித்த எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த பாடல்கள், கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த கதைகள், அந்த சம்பவங்கள், அன்றைக்கு சொல்லித்தரப்பட்ட வேத வசனங்கள், சத்தியங்கள் இன்றும் எங்களை வழி நடத்துகிறதை பார்க்கிறோம். ஆமெனுக்கு அருமையானவர்களே, சிறுவர்களை ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், சிறுவர் பிள்ளைகளை என்னிடத்திலே வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொன்னார். ஒருவன் சிறு பிள்ளையைப் போல என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அவன் செல்ல முடியாது என்று சொன்னார். சிறுவர்களுடைய உள்ளம் கள்ளம் கபடமில்லாத உள்ளம். சிறுவர்களுடைய உள்ளம் மன்னிக்கிற சுபாவம் உள்ள தெய்வத்தினுடைய உள்ளம். ஆகவேதான் பொதுவாக செக்குலர் வேர்ல்ட சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொல்வார்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார். ஏனென்றால் இந்த குழந்தைகள் சில நேரங்களில் போட்டி பொறாமையோடு சண்டை போடும். ஆனால் அடுத்த நிமிடமே அது சமரசமாகிவிடும். அடுத்த நிமிடமே சேர்ந்து வா விளையாட ஆரம்பித்து விடுவார்கள். மனசுக்குள்ளே கசப்பு, குரோதம், விரோதம், பகைமை பாராட்டுவது சிறு பிள்ளைகள் உள்ளத்தில் அந்த டைமில் இருக்கும். அடுத்த நேரம் பைபிள் நமக்கு என்ன சொல்லுது? நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பு உங்கள் கோபம் தணிய கடவுது என்றுதான் வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த குணம் எங்கே பார்க்கலாம்? சிறு பிள்ளைகளிடத்திலே பார்க்கலாம். ஆகவேதான் ஒருவன் சிறுவனை போல மாற வேண்டும், சிறு பிள்ளையின் இருதயமாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்றால் சிறுவர்களை அதிகமாய் அவர் நேசிக்கிறார்.
ஆனால் அதே நேரத்திலே ஒரு ஆபத்தும் இதில் இருக்கிறது. சமீப காலமாக இந்த சின்ன குழந்தைகள் ஆவியிலே நிரம்புகிறார்கள், இந்த சின்ன குழந்தைகள் அந்நிய பாஷை பேசுகிறார்கள், இந்த சின்ன குழந்தைகள் ஆண்டவரை எப்படி ஆவியோடும் வல்லமையோடும் துதிக்கிற, இதை ஊக்கப்படுத்துகிற ஒரு பெரிய கூட்டம் சமீப நாட்களாய் வந்திருக்கிறது. அதுக்காக சிறு பிள்ளைகள் அபிஷேகம் பெற மாட்டார்களா, அவர்களுக்கு அபிஷேகம் தேவையில்லையா என்று நாம் கேட்கக்கூடாது. அபிஷேகம் பண்ணுவது ஆண்டவருடைய வேலை. ஒரு சில சிறுவர்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கு, அதை ஊக்கப்படுத்தக்கூடாது. அனுபவங்கள் தேவனுடைய வார்த்தையிலே உறுதியாய் அஸ்திபாரமிடப்பட்ட பிறகு அனுபவங்களை நாம் ஓரளவு அக்செப்ட் பண்ணிக்கொள்ளலாம். அனுபவங்கள், உடல் உணர்ச்சிகள் இதெல்லாம் சத்தியமாகாது. இதெல்லாம் சத்தியம். இன்றைக்கு அதை நம்பித்தான் போகிறார்கள். ஆண்டவரே மிக வன்மையாய் ஒரு காரியத்தை கண்டிக்கிறார். இந்த விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார். இந்த விபச்சார சந்ததியார், என கண்பானவர்களே, இந்த அடையாளங்கள், உடல் உணர்ச்சிகள், பரவச அனுபவங்கள் இவைகள் சத்தியமாகாது. இந்த அடையாளங்களையும் இந்த உடல் உணர்ச்சிகளையும் வைத்துக்கொண்டு நீங்கள் சத்தியத்திற்கு விளக்கம் கொடுக்கக்கூடாது. ஒரு உதாரணமாக, இது கடைசி காலம், இது இறுதி காலம், உங்கள் குமாரர்களும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். இந்த பாருங்க, சின்ன பிள்ளைகளை ஆண்டவர் இப்பெல்லாம் ஆவியில் நிரப்புறார், கனவு காண்கிறார்கள், தரிசனம் காண்கிறார்கள். ஆகவே இது கடைசி காலம். கடைசி காலத்திற்கு இந்த அடையாளத்தை வைத்து நாம் சொல்லக்கூடாது. கடைசி காலத்தில் சமுதாயத்தினுடைய மக்களுடைய மனோபாவம் எப்படியெல்லாம் மாறும் என்று வேதம் இருக்கிறது. பணப்பிரியராய், தற்பிரியராய், விபச்சார கள்ளர்களாய் இன்னைக்கு ஜனங்கள் மாறி போவார்கள். அந்த அடையாளம் தான் கடைசி காலம். சிறு பிள்ளைகள் ஆவியிலே நிரம்புவது ஆங்கொன்று இங்கொன்று நடக்கும். அதை பொதுமைப்படுத்தி விடாதிருங்கள். அந்த சிறு பிள்ளைகளை அதற்கு நேராய் நீங்கள் வழி நடத்தாதிருங்கள். சிறு பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லிக் கொடுங்கள். அந்த உள்ளம் வெள்ளை உள்ளம், தூய்மையான உள்ளம். நீங்கள் சத்தியத்தை விதைத்தால் பசுமரத்தாணி போல அந்த வசனங்களும் அந்த கதைகளும் அந்த காரியங்களும் அப்படியே அவருடைய உள்ளத்தில் பதியும். பிற்காலத்தில் அவர்கள் பெரியவர்கள் ஆகும் பொழுது அந்த வசனம் அவர்களை நடத்தும். அது இன்றும் எங்களை நடத்துகிறது. அது நீடித்து நிற்கக்கூடியது. இந்த உடல் உணர்ச்சிகள்லாம் கொஞ்ச நேரம், எல்லா நேரமுமா நாம் அப்படியே ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலைமையில் இருக்கோம் இல்லையே. பலர் கூடி ஜெபிக்கும் பொழுது அப்படி நிகழ்வுகள் நடக்கிறது.
இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் அதே பரவசத்தில் இருக்கிறோமா? இல்லை. அப்படியானால் மற்ற நேரங்களில் ஆவியானவர் நமக்குள்ளே இல்லையா? அந்த ஜெப நேரத்தில் மட்டும்தான் ஆவியானவர் நமக்குள் வருகிறாரா? இல்லை, இல்லை. ஆண்டவர் அவர் சத்தியம், அவருடைய வார்த்தை நித்தியம். ஆகவே சிறுவர்கள் ஆண்டவருக்கு தேவை. ஆனால் இந்த ஆபத்தான விஷயங்களில் உள்ள போய்விடக்கூடாது. சிறுவர்களை சத்தியத்தின் பாதையிலே நடத்த வேண்டும். பெற்றோர்களுடைய கடமை அது, பெரியவர்களுடைய பொறுப்பு அது, திருச்சபையின் தலையாய கடமை அது. ஜெபிப்போமா? ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுப்போம், வசன ஆகாரத்தை கொடுப்போம். அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காணலாம். இன்று வரை கிறிஸ்தவ நிறுவனங்கள் நடத்துகிற அருமையான கல்வி நிறுவனங்களிலே எல்லா பகுதி மக்களும் படிக்கிற இந்த கல்வி நிறுவனங்களிலே படித்தவர்கள் வெளியே போய் அவர்கள் சொல்லுகிற காரியம், இங்கே அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த வசனங்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களை வழிநடத்து. அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவ நிறுவனங்களிலே படித்தவர்கள் அதை பாராட்டாமல் இருந்ததே கிடையாது. சிறுவர்களை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சிறு பிள்ளைகளை அளவு கடந்து நேசிக்கிறேன். கள்ளம் கபடமில்லாத அவருடைய உள்ளத்தை நீர் அதிகமாய் விரும்புகிறீரப்பா. நாங்களும் கூட எங்களுடைய உள்ளத்திலே சிறுவர்களைப் போல மாற வேண்டும் என்று விரும்புகிறீர். என்ன சண்டைகள், விரோதங்கள், பகைமைகள், குரோதங்கள் வந்தாலும் அடுத்த வினாடியே சிறு பிள்ளைகள் முற்றிலுமாய் மறந்து போவதைப் போல நாங்களும் மறந்து ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட நீர் எங்களையும் விரும்புகிறீரப்பா. எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும், தம்பிமார்களையும் தங்கைமார்களையும், குட்டி பையன்களையும் குட்டி பிள்ளைகளையும் உம்முடைய கைகளிலே நாங்கள் இப்பொழுது தருகிறோம். பெற்றோராகி எங்களுடைய கடமை, தாத்தா பாட்டியாக எங்களுடைய கடமை, திருச்சபையாக எங்களுடைய கடமை, எங்களுடைய சிறு பிள்ளைகளை கண்ணுங்கருத்துமாய் பாதுகாத்து சத்திய மார்க்கத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தி வசன ஆகாரத்தை அவர்களுக்கு தருவது எங்களுடைய மேல் விழுந்த கடமையாக இருக்கிறதப்பா. இந்த நாளிலே தகப்பனே, சிறுவர்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை ஆண்டவரே நாங்கள் சிறுவர்களுக்காக நிகழ்ச்சிகளை தயாரிக்கவும் சிறுவர்களை ஃபோக்கஸ் பண்ணி அவர்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கவும் நீர் ஆசீர்வதியும், உம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.